என்ன நான்
வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்க, நம்ம வந்து வீட்டில் வந்துட்டு ஆடு வளர்ப்போம், கோழி வளர்ப்போம், இல்லைன்னா வளர்க்கணும்னு கூட நினைப்போம். ஆனால் நம்ம முக்கியமாக அதை தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு உயிரினத்தை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னாக்க அந்த கா ஆட்டுக்கோ இல்லது மாட்டுக்கோ இல்லைனாக்கா கோழி வளர்க்குறீங்கனாக்கா அதுக்கோ நமக்கு வந்துட்டு நோய் வராமல் இருக்கணும். நோய் வந்தாலும் அதை வந்துட்டு எப்படி க்யூர் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம், கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம், பயிற்சி மற்றும் ஆராய்ச்சியின் மையம். இங்கே வந்துட்டு உங்களுக்கு பயிற்சி நிறையா சொல்லித் தருவாங்க. மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாரம் வாரம் ஒரு ஒரு பயிற்சியாக சுழற்சி முறையில் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணலாம். இதில் எப்படி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடம் நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டை தாண்டி வரும் பொழுது வல்லம் போகிற ரோட்டில் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும். ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு இடது இடதுபுறமே வந்துட்டு இந்த ஒரு ரோடு ஒன்று இறங்கும். அந்த ரோட்லேயே வந்தீங்கன்னாக்கா இந்த ஆஃபீஸுக்கு வந்துடலாம். இங்கே வந்துட்டு ட்ரைனிங் வந்துட்டு சொல்லித் தருவாங்க விவசாயிங்களுக்கு.
விவசாயிகளுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் இடையே உள்ள பாலமாக அமைஞ்சிருக்கிறது தான் இந்த பயிற்சி மையம். நான் இந்த தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள கிராமத்தில் தான் வசிக்கிறேன். இந்த ட்ரைனிங் சென்டரில் வந்துட்டு நான் ரெண்டு மூணு டைம் பயிற்சி பெற்று சான்றிதழும் வாங்கியிருக்கிறேன். அதை வச்சு நான் உங்களுக்கு சில இதெல்லாம் சொல்கிறேன். இங்கே என்னென்ன நடக்கும், எப்படி நம்ம வந்துட்டு இதை தொடர்பு கொண்டு எப்படி பயன்பெறலாம் அப்படின்ட்டு. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா இது ஒரு தகவல் மையம்னு கூட சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மூணு வகையான பயிற்சி வந்துட்டு இங்கே கொடுக்குறாங்க. மாதந்தோறும் பார்த்தீங்கன்னாக்கா இலவச பயிற்சி கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டண பயிற்சி இங்கே வந்துட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப ஒரு மா ஒரு மாத பயிற்சி உங்களுக்கு வந்துட்டு தராங்க. இந்த கட்டண பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூபா அந்தமாரி ஆகும். அதோட தொகை பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா அந்தமாரி வாங்குவாங்க. அது வந்து ஒரு நாள் தான் நடக்கும். அந்த ஒரு நாளுக்கு வந்துட்டு உங்களுக்கு சான்றிதழ் தருவாங்க. அந்த பயிற்சியோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சான்றிதழ் அங்கே வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பயிற்சி அளிக்கிறதுக்கு பேராசிரியர்கள் வந்துட்டு அருகில் உள்ள ஒரத்தநாடு இருக்குல்ல, ஒரத்தநாட்டில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரியிலேருந்துட்டு அங்கே உள்ள பேராசிரியர்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு நடத்துவாங்க உங்களுக்கு. இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா கறவை மாடு வளர்க்குறத பற்றி நடத்துவாங்க. ஆடு வளர்க்குறது, வெள்ளாடு, செம்பரி ஆடு, இல்லைன்னா கோழி வளர்க்குறது, முயல் வளர்ப்பு, காடை வளர்ப்பு, அசோலா வளர்ப்பு.
இந்த பயிற்சி என்னன்னைக்கு தருவாங்க, எப்போ தருவாங்க, எந்த டேட்ல தருவாங்க, எது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்க ஆல் இண்டியா ரேடியோ திருச்சிராப்பள்ளி அந்த இதில் சொல்லுவாங்க. இல்லைனாக்கா நியூஸ் பேப்பரில் போடுவாங்க. இல்லைன்னா இவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சொல்லுவாங்க. அப்படி இல்லை இந்த தகவலை நீங்க வாலண்டரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க இவங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு, அந்த ஃபோன் நம்பரை நீங்க டயல் பண்ணி கேட்கலாம். பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு இரண்டு இரண்டு ஆறு நான்கு ஆறு ஆறு ஐந்து அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணி கேட்கலாம். எப்ப இந்த கால் பண்ணணும் அப்படின்னாக்கா அலுவலக நேரத்துல காலை பத்து மணிக்கு மேல மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள்ள பண்ணணும். லீவு நாள்ல இந்த அலுவலகம் செயல்படாது, இந்த பயிற்சி மையம் செயல்படாது.
அதே மாதிரி அலுவலக டைம்லேயே நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மையத்துல பாத்தீங்கன்னாக்கா திட்ட அறிக்கையும் ரெடி பண்ணி தராங்க. வங்கியில வந்துட்டு நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னாக்கா இவங்கள்ட்ட சொன்னீங்கன்னாக்கா இவங்க வந்துட்டு அதுக்கு அதுக்குள்ள திட்ட அறிக்கை வந்துட்டு ரெடி பண்ணி தருவாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கட்டணம் வந்து வசூல் பண்ணுவாங்க. குறிப்பா வந்துட்டு இந்த மையத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேரோட கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு நீங்க வாங்கலாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஒரு கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ணணும்னாக்க அதுக்குள்ள கூண்டு, கோழி குஞ்சு எங்க வாங்குறது, கூண்டு எங்க வாங்குறது, தீவனம் எங்க எடுக்கிறது, மருந்துகள்லாம் எங்க வாங்கலாம், கால்நடை வளர்க்கறதுக்குரிய ஏ டு இசட் வரைக்கும் இவங்க எல்லாமே உங்களுக்கு வழிகாட்டுதல் சொல்லி தருவாங்க. அதனால வந்துட்டு இவங்களை ஒரு டைம் பாத்தீங்கன்னாக்கா அதோட விட்டுறாம மீண்டும் மீண்டும் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி அவங்களோட கான்டாக்ட்லயே இருந்தீங்கன்னாக்கா உங்களோட கால்நடை வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க வந்து பண்ண வைக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா முதல்ல நீங்க இவங்களை போயிட்டு பாருங்க. இவங்க வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல், நல்ல ஒரு ஐடியாஸ்லாம் நிறைய தருவாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களோட அரசு திட்டங்கள் எல்லாமே இவங்க அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க. அரசு வந்துட்டு என்னென்ன இலவசமா மக்களுக்கு செய்யறாங்க அப்படிங்கறதெல்லாம் இவங்க வந்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. கூண்டு எங்க வாங்கணும், தீவனம் எங்க வாங்கணும், மருந்து எங்க வாங்கணும், அதெல்லாம் கூட இவங்க வந்துட்டு சொல்லுவாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் இருந்தாலும் உங்களுக்கு தருவாங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல உள்ள மாவட்ட வன அலுவலகம், அதுக்கு பக்கத்துலயே தான் இருக்கு. இதுக்கு அடுத்த ரோட்ல தான் நீங்க வந்து இறங்கணும். இது வந்து திருச்சி திருச்சி டு தஞ்சை போற வழியில வந்துட்டு ஒரு நெடுஞ்சாலையில தான் அமைஞ்சிருக்குது இந்த இடம். ஏ டு பி ஹோட்டலுக்கு ஆப்போசிட் ரோட்ல வந்தீங்க அப்படின்னாக்க இந்த இடத்துக்கு நீங்க வந்துடலாம். நீங்க பண்ண ஆல்ரெடி வச்சிருக்கீங்க, ஏற்கனவே நான் பண்ண வச்சிருக்கிறேன், ஏன்னா எனக்கு வந்துட்டு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்க அவங்கள்ட்ட போய் சொன்னீங்கனாலே அவங்களே வந்துட்டு நேரடியாவே உங்க பண்ணையை வந்து விசிட் பண்ணி அதுல உள்ள பிரச்சனையை என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சி அதுக்குள்ள ஒரு தீர்வும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னாக்க இருநூறு ரூபாய் அந்த மாதிரி வசூலிப்பாங்க. அவங்க வந்து பாக்குறதுக்கு இருநூறு ரூபாய் வசூலிப்பாங்க. உங்களுக்கு ஆலோசனை அவங்கள்ட்ட கேட்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா நீங்க போய் ஆலோசனை கேட்கலாம். நல்ல நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆனா நீங்க கேட்க போற நேரம் வந்துட்டு மதியம் ரெண்டு மணிக்கு மேல போனீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட கொஞ்சம் ஃப்ரீயா நீங்க பேசிட்டு வரலாம். இது போன்ற பல வீடியோக்களுக்கு என்னோட சேனலை கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோல சந்திக்கிறேன். Thank you.